ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
ஆனாத ஞான புத்தியை பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, சூரர்குலம் வென்ற பெருமானுக்கு அரோகரா. எனக்கனுக்கிரகித்ததும் மறவேனே, எனக்கனுக்கிரகித்ததும் மறவேனே. ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் ஆராயும் நூல்களில் கருத்தளித்ததும் ஆதேச வாழ்வினில் பிரமித்திழைத்துயிர் அழியாதே ஆசாப யோதியை கடக்க விட்டதும் வாசா மகோசரத் திருத்துவித்ததும் ஆபாதனே மிக பிரசித்தி பெற்று நீது உலகேழும் யானாக நாம அற்புதத்திருப்புகழ் தேனூர ஓதி எத்திசை புறத்தினோ ஏடேவு ராஜதத்தினை பணித்ததும் இடராழி ஏறாத மா மலத்ரய குணத்ரய நானா விகார புற்பதம் பிறப்பற ஏதேமமாயன கனுக்கிரகித்ததும் மறவேனே. மாநாகம் நான் வலுப்புறத்துவக்கியோர் மாமேறு பூதரத்தனு பிடித்தொரு மாலாய வாளியை தொடுத்தரக்கரில் ஒரு மூவர் மாளாது பாதகம் புறத்திரயத்தவர் தூளாகவே நுதல் சிரித்த வித்தகர் வாழ்வே வலாரி பெற்றெடுத்த கற்பக வனமேவும் தேனாயகா என துதித்த உத்தம வானாடர் வாழ விக்கிரமத்திருக்கழல் சேராத சூரனை துணித்தடக்கிய வரைமோதி சேராய சோரி புக்களக்கர்திட்டெழ மாறா நிசாசர குலத்தை இப்படி சீராவினால் அறு தரு தொதுக்கிய பெருமாளே. ஏறாத மாமலத்ரய குணத்ரய நானா விகார புற்பதம் பிறப்பற ஏதே மமாயன கனுக்கிரகித்ததும் மறவேனே. சீராவினால் அறு தரு தொதுக்கிய பெருமாளே எனக்கனுக்கிரகித்ததும் மறவேனே, எனக்கனுக்கிரகித்ததும் மறவேனே.
வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆனாத ஞான புத்தி பொது திருப்புகழ். ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் என்றும் கெடாத ஞான அறிவை கொடுத்ததையும் ஆராயு நூல்களில் கருத்து அளித்ததும் அறிய வேண்டிய நூல்களில் ஆராயும் கருத்தை கொடுத்ததையும் ஆதேச வாழ்வினில் பிரமித்து இளைத்து உயிர் அழியாதே ஒரு வழியாக நிலைத்திராத திரிபு உள்ள வாழ்க்கையில் பிரமித்து மயங்கி திகைத்து தளர்ச்சியுற்று அழிந்து போகாமல் ஆசா பயோதியை கடக்க விட்டதும் ஆசை என்கின்ற கடலை கடக்கும்படியாக தாண்டவிட்ட ஆற்றலை தந்ததையும் வாசா மகோசரத்திருத்து வித்ததும் வாக்குக்கு எட்டாத ஒரு நிலையிலே என்னை இருக்கும்படி வைத்து அருளியதையும் ஆ பாதனேன் மிக பிரசித்தி பெற்று இனிது மிகவும் கீழ்ப்பட்டவனான நான் மிக்க கீர்த்தியை பெற்று இனிமையுடன் உலகேழும் யானாக ஏழுலகில் உள்ளவரும் உள்ளவையும் நானே என்னும் அத்வைத நிலையை பெற்று நாம அற்புத திருப்புகழ் கீர்த்தி கொண்டதும் அற்புத வகையிலே அமைந்துள்ளதுமான திருப்புகழ் பாவை தேனூர ஓதி எத்திசை புறத்தினும் தேன் ஊரினை இனிமையுடன் பாடி எல்லா திசைகளிலும் திசைகளில் உள்ள எல்லா ஊர்களிலும் ஏடு ஏவு ராஜதத்தினை பணித்ததும் நான் எழுதி அனுப்பும் ஏடு கடிதமோ பாடலோ மரியாதையுடனும் அன்புடனும் போற்றப்படத்தக்க ராஜதத்தினை பெருமிதத்தை மேன்மையை பணித்ததும் எனக்கு அருளிச் செய்ததையும் தந்தருளியதையும் இடராழி ஏறாத மாமலத்ரய குணத்ரய துன்பக் கடலினின்றும் கரையேற முடியாத மாமலத்ரய பெரிய ஆணவம் கன்மம் மாயை எனப்படும் மும்மலங்களும் குணத்ரயம் தத்துவம் ராஜதம் தாமதம் என்ற மூவகை குணங்களும் நானா விகார புர்புத பிறப்பற பலவிதமான விகாரங்களும் கலக்கங்களும் காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் இடும்பு அசூயை எனப்படும் எண்வகைப்பட்ட துர்குணங்களும் கூடியதும் புர்புதம் நீர் முக்குள் நீர் குமிழி போல தோன்றி மறையும் தன்மை உள்ளதுமான பிறப்பு நீங்கும் வகைக்கு ஏது ஏமமாய் எனக்கு அனுகிரகித்ததும் மறவேனே. இன்பமான நிகழ்ச்சியாக இன்பம் தருவதான வரமதாக எனக்கு அனுகிரகித்ததையும் நான் மறக்க மாட்டேன். மா நாக நான் வலுப்புற துவக்கி பெரிய வாசுகி என்னும் பாம்பாகிய நான் கயிற்றை வலுப்புற துவக்கி பலமாக கட்டியுள்ள ஒரு ஓர் மாமேரு பூதர தனு பிடித்து, ஒப்பற்ற மகாமேரு பூதர தனு மலையாகிய வில்லை பிடித்து, ஒரு மாலாய வாளியை தொடுத்து, ஒப்பற்ற திருமாலாகிய வாளியை அம்பை தொடுத்து செலுத்தி, அரக்கரில் ஒரு மூவர் மாளாது, திரிபுரத்திலே இருந்த அசுரர்களிலே ஒரு மூன்று பேர் மாத்திரம் மாளாமல் இறந்து போகாமல், பாதக புற திரயத்தவர், பாபச் செயலில் ஈடுபட்டிருந்த புறத்திரயத்தவர் முப்புறத்து அசுரர்கள் தூளாகவே முதல் சிரித்த வித்தகர், எரிபட்டு பொடியாக விழ முதல் முன்பு சிரித்த வித்தகர் புன்சிரிப்பு சிரித்த பேரறிஞராம் சிவபெருமானது வாழ்வே செல்வமே. வலாரி பெற்றெடுத்த தேவேந்திரன் பெற்றெடுத்த அடைத்து வளர்ந்த கற்பக வனமேவும் கற்பகத்தோப்பு மேவும் உள்ள தே நாயகா என துதித்த தேசத்துக்கு பொன்னுலகுக்கு நாயகனே தலைவனே என்று போற்றி உத்தம மேலானவர்களான தேவர்கள் வானாடர் வாழ தேவர்கள் வாழ விக்கிரம திருக்கழல் சேராத சூரனை துணித்து அடக்கிய பராக்கிரமம் பொருந்திய உனது திருவடியை சிந்தித்து போற்றாத சூரனை வெட்டி அடக்கி வரை மோதி அந்த கிரௌஞ்சமலையை மோதி சேராய சோரி புக்கு அளக்கர் திட்டெழ சேறு போன்ற ரத்தம் பாய்வதால் கடலும் திட்டு எழ திடர் மலைமேடு போல எழ மாறா நிசாச்சர குலத்தை இப்படி சீராவினால் அறுத்து அறுத்து ஒதுக்கிய பெருமாளே. அசுரர் கூட்டத்தை இப்படி உடைவாளால் அறுத்து அறுத்து துண்டு துண்டாக அறுத்து ஒதுக்கி தள்ளின பெருமாளே, எனக்கு அனுகிரகித்ததும் மறவேனே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.